நிர்மலா சீதாராமன் அவர்கள் புதிதாக நேற்று ஒரு அறிவிப்பை கொடுத்தாங்க, ஜிஎஸ்டி வரி விலக்கு. அது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து சிறு குறு உற்பத்தியாளர்கள் பொதுநல சங்கத்தின் சார்பாக அந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எதனால் இது விஷயம்னா, நிறைய பேருக்கு வந்து ஜிஎஸ்டியால் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு இதே ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்தது. ஆனால் நடுத்தர தொழில் முனைவோர், ரொம்ப சிறு குறு தொழில் முனைவோருக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. என்ன ஒரு காரணம்னா, ஒரு 2 மிஷினை வச்சு ஒரு சின்னதாக ஒரு டைலரிங் ஷாப் வைக்கணுன்னாங்கன்னா ஒரு 12% இருந்த ஜிஎஸ்டி, 2 மிஷின் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு 24,000 ரூபா ஜிஎஸ்டி கம்பல்சரி போகும். இப்போ வந்து 10% இப்போ ஒரு போவோம், ஒரு 5% போது ஒரு 10,000 ரூபா போகும். 2 மிஷினை வாங்கி ஒரு சின்ன தொழில் செய்கிறவங்க அவங்களுக்கு வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா வந்து நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் அசோசியேஷன்ஸ் மூலிமா ரொம்ப பெருமைப்படுறோம். ஒரு 100-150 பேருக்கு பிரதமர் ஸ்கீம் மூலிமா லோன் நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் எல்லாம் கேட்பாங்க, ஸ்டார்டிங்கில் இவ்வளோ ஜிஎஸ்டி போகுது, இவ்வளோ இதுவாக இருக்கே. நாங்கள் இப்போது இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புனால ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ரொம்ப நன்றி, வணக்கம். பாரத பிரதமருக்கும் நம்ம அமைச்சர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேடம் அவருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.